மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய உத்தரவின்படி கடந்த வாரம் பல்லாவரம் எம்எல்ஏவுடைய மகன் வீட்டில் வேலை செய்த பட்டியலின பெண்ணை மிக கொடுமையாக துன்புறுத்திய விவகாரம் வெளியில் வந்த பிறகும் சரியான நடவடிக்கை எடுக்காத இந்த விடியா திமுக அரசை கண்டித்து நாளை 1/2/2024 அன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதென எங்களுடைய கழகத்தின் சார்பில் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்திருந்தார். அது சம்பந்தமாக கரூர் மாவட்டத்தில் வேலுச்சாமிபுரம் பகுதியில் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் மற்றும் நகர காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் அவர்களுக்கு நாங்கள் அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்திருந்தோம். நேற்று வரை அனுமதி கொடுக்கவில்லை. ஆனால் நீங்கள் நடத்தி கொள்ளலாம் என்று வாய்மொழி உத்தரவு கொடுத்திருந்தார்கள். இப்போ 5 மணிக்கு காவல்துறை அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதியை மறுத்து கடிதம் கொடுக்குறாங்க. இது இதே வேலையாக போச்சு. கரூர் மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல. காவல்துறை இந்த விடியா திமுக அரசினுடைய ஏவல் துறையாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் இதே மாதிரி தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் தான் அனுமதி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் உழவர் சந்தை இருக்கிற இடத்துல கூட்டம் நடத்துறதுக்காக பர்மிஷன் கேட்டோம். பர்மிஷன் அந்த இடத்துல வேறு கூட்டம் நடந்திருக்குது, பர்மிஷன் மறுத்துட்டாங்க. ஆனால் 4 நாளைக்கு அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. இது கோர்ட்டுக்கு போய் நீதிமன்றத்தில், மதுரை உயர்நீதிமன்றத்தில் துணை கண்காணிப்பாளர் கோர்ட்டுக்கு வந்து 3 நாள் வந்தார். வந்து மாண்புமிகு அங்கே நீதிபதி மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் மிக கடுமையாக எச்சரித்து அவரிடத்தில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து மீண்டும் எங்களுக்கு உழவர் சந்தையில் கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அதே போல் எதுவாக இருந்தாலும் இப்போ 80 அடி ரோட்டில் எங்களை கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அனுமதி கொடுத்த பிறகு ஸ்டேஜ் போட்டதுக்கப்புறம் போலீஸ் கொண்டாந்து நிறுத்தி எடுத்துட்டாங்க. ஆனால் அதே இடத்துல திமுக 2 கூட்டம் நடத்தியிருக்கு. அதே மாதிரி பஜாரில் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பஜாருக்கு இடையில இருக்கிற இடத்துல தான் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுக பஜாரை குறுக்காட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. ஒரு நாள் பூராமே உண்ணாவிரத பந்தல் போட்டு உண்ணாவிரதம் நடத்தியிருக்கிறாங்க. இதுக்குள்ள எல்லாமே எவிடன்ஸ் இருக்குது. இது சம்பந்தமாக நாங்கள் மதுரை ஹைகோர்ட்டில் கண்டிப்பாக வழக்கு தொடரணும். ஏன்னா காவல்துறை நாங்கள் லெட்ரு கொடுத்த உடனே கேன்சல் பண்ணால் பரவாயில்ல, நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகலாம். நாளைக்கு காலையில் எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு. நாளைக்கு காலையில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறதை இன்னைக்கு இப்போ 5:30 மணி இருக்கும் கூப்பிட்டு கேன்சல் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன காரணம்னா, இதுக்கு முன்னாடி நடத்துனதுக்கு எஃப்ஐஆர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எஃப்ஐஆரே வந்து ஆளுங்கட்சி சொல்லி திமுக போடுற, போலீஸ் போடுற எஃப்ஐஆர் தானே. இது என்ன புதுசாக இருக்குது கரூரில்? நிமிர்ந்தா எஃப்ஐஆர், குமிஞ்சா எஃப்ஐஆர், திரும்பினா எஃப்ஐஆர் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இந்த எஃப்ஐஆர்லாம் காரணம் காமிக்கிறாங்க. அப்படின்னா எதுவுமே நடத்தக்கூடாதா கரூரில்? கூட்டம் ஆர்ப்பாட்டம் எதுவுமே நடத்தக்கூடாதா? ஒரு ஒரு கூட்டத்துக்கும் இந்த 3 வருஷத்தில் ஒவ்வொரு கூட்டம் ஆர்ப்பாட்டம் எதுவாக இருந்தாலும் நாங்கள் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போய் தான் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் காவல்துறை லெட்டர் கொடுத்த உடனே எங்களுக்கு பர்மிஷன் இருக்கா இல்லையான்னு கொடுக்கணும். எங்களுக்கு நீதி வேணும்னா நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகணும். ஆனால் இதையெல்லாம் மறுத்துட்டு தமிழ்நாடு பூரா நடக்குது. எல்லா பக்கம் கேட்டேன், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கேட்டேன். என்ன சொல்கிறாங்கன்னா, அனுமதி ரிட்டனாக கொடுக்கல, நீங்கள் நடத்திக்கிங்கன்னு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அனுமதி மறுத்து எங்கிட்ட எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே எஸ்பி ஆஃபீஸ் வந்தோம். எஸ்பி இல்லை, ஏடிஎஸ்பி இருந்தார். அவர்கிட்ட கொடுத்துட்டு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிக்கிட்டோம். இது சம்மந்தமாக நாளைக்கு உடனே நாங்கள் இமீடியட்டாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்போம். இதே வேலையாக இருக்குது, எந்த வேலையும் பார்க்க விடுறதில்ல. எந்த கூட்டம் திமுக கொடி கட்டினா நாங்கள் அன்னைக்கு நிகழ்ச்சினா அன்னைக்கு கட்டி அப்பவே எடுத்துக்கணும். ஆனால் திமுக ஒரு வாரம் கொடி இருக்குது. ஒரு வாரம் கோயம்புத்தூர் ரோட்டிலிருந்து ரவுண்டான பூரா ஒரு வாரம் எடுக்கவே இல்லை திமுக கொடியை. அந்த கொடிக்கம்பை ரோட்டில் கிடக்குது. ரோட்டில் உளுந்து கிடந்து 2 கொடிக்கம்பத்தை எடுத்து கூட ஓரமாக போட்டிருந்தாங்க. நான் பார்த்துட்டு தான் போனேன். இது என்ன, திமுகவுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? இது இந்த காவல்துறைக்கு தெரியாதா? ஆளுங்கட்சி என்ன சொன்னாலும் திமுக இது காவல்துறை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா? இதெல்லாம் வந்து அராஜகம், ஒரு ரவுடிசம் நடக்குது, கட்ட பஞ்சாயத்து ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. கந்து வட்டியில் ஒரு பெண் இறந்து போச்சு கரூரில். அதில் உண்மையான குற்றவாளி இன்னும் கண்டுபிடிக்க முடியல. சும்மா டம்மியாக வந்து செட் பண்ணி கொண்டாந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் கவனிக்கிறதுக்கு போலீஸ் இல்லை. ஆனால் இந்த கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறது, அதிமுக கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினா அதை தடுக்கணும். அதுதான் வேலையே அவங்களுக்கு. நீங்கள் இன்னைக்கு தடுங்க, நாளைக்கு நான் கோர்ட்டில் போட்டு ஆர்டர் வாங்கிட்டு வந்து நடத்துகிறேன். இது ஜனநாயக நாடுங்க. எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சியினுடைய குறைகளை சுட்டி காட்டுறதுங்கிறது ஜனநாயக கடமை. எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் உத்தரவு போட்டு தமிழ்நாடு பூரா நடக்குது. இங்கே கரூரில் மட்டும் என்ன வந்துருச்சு? இதெல்லாம் காவல்துறையுடைய செயல்பாட்டை வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் எல்லா வக்கீல்கள், எங்கள் நிர்வாகிகளை வந்து மனு கொடுத்தோம். ஏடிஎஸ்பி என்ன சொல்கிறாருன்னா, டிஎஸ்பி ஃபார்வேர்டு பண்ணுறாராம், எஸ்பிகிட்ட பேசுகிறோங்கிறார். எப்போ பேசுறது? எஸ்பிகிட்ட ஃபோனில் பேசிட்டு நாங்கள் எஸ்பிகிட்ட பேசிட்டோம். எஸ்பி வந்து மறுத்து லெட்டர் கொடுத்துட்டார். இது எல்லா பக்கம் கொடுத்தாச்சுங்கிறாங்க. ஆனால் எல்லா பக்கம் இல்லை கொடுத்த மாதிரி தெரியல. நான் பக்கத்து மாவட்டத்துலாம் கேட்டுட்டோம். எல்லா மாவட்டத்துலையும் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடக்குது. கரூரில் மட்டும் நாளைக்கு இருந்த ஆர்ப்பாட்டம் தள்ளி ஒத்தி வைக்கப்படுகிறது. நாளை மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அனுமதி பெற்று நாங்கள் வெற்றிகரமாக அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம்.